பராசக்தி ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ ஃபேன்ஸோட ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட எல்லாரு கூடயும் வந்து பார்க்க வந்திருக்கோம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மிகப்பெரிய ஆதரவு கிடைச்சிருக்கு படத்துக்கும் என்னுடைய கரெக்டருக்கும் அண்ட் இந்த படம் எல்லாரும் ரொம்ப கடினமாக உழைச்சி இந்த படம் பண்ணதுக்கு இப்படி ஒரு ரிசல்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ தேங்க்யூ கண்டிப்பா இது மொழி பத்தி நிறைய பேசியிருக்காங்க நம்ம மொழியை பத்தி அண்ட் அதுக்கு இவ்வளோ பெரிய ஆதரவு கிடைச்சிருக்குன்னு நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாரும் அந்த மாதிரி டைலாக்ஸுக்கு ரொம்ப ரசிக்கிறாங்க கிளாப்ஸ் பண்றாங்க நெகட்டிவ் ரோல் எனக்கு நான் ரசிச்சு தான் பண்ணேன்

ஸோ அது சின்ன சின்ன இடத்துல நடந்திருக்கு பட் ஓவராலா படத்துடைய எமோஷன் எங்கேயும் எங்கும் கேட்டுக்கொண்டா நல்லபடியா எல்லா படமும் கண்டிப்பா நல்லா எல்லா படத்துலயும் உழைப்பு பயங்கரமா இருக்கு எல்லாருடைய உழைப்பும் அண்ட் ஒவ்வொரு டீம் தான் மாறுது ஒவ்வொரு படத்துக்கும் அந்த உழைப்பு அப்படியே தான் இருக்குது ஸோ எல்லா படமும் நல்லா ஓடணும்னு தான் நான் என்னைக்குமே பிரார்த்தனை பண்ணுறேன்

அண்ட் கைத்தட்டல்கள் கேட்கும்போது எல்லா எமோஷனும் ஒர்க் அவுட் இருக்குன்னு நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமா சார்